வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா ஆர்த்தோபெடிக் surgery இல் மெயினாக யூஸ் பண்ணுற tourniquet machine பற்றி பார்ப்போம். இந்த machine எந்தெந்த இடத்துலலாம் surgery பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கால், கை இந்த ரெண்டு இடத்துல வந்து surgery பண்ணும்போது யூஸ் பண்ணுவாங்க. இந்த மிஷினில் என்ன அட்வான்ஸ்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அட்வான்ஸாக வந்து ஸ்ட்ரைக்கரோட machine. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே டைமில் ரெண்டு பிளேஸில் நம்ம வந்து டூனிக்கை அப்ளை பண்ண முடியும். லெஃப்ட் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாப் இருக்குங்களா, இந்த இடத்துல ரெண்டு பிளேஸ்லேயும் நம்ம ஒரே டைமில் ஒரு பேஷண்ட்டுக்கு ரெண்டு காலில் surgery நடக்குனாக்க இந்த ஒரு machine போதுமானது. ரெண்டு பிளேஸ்லேயும் நம்ம ஒரே டைமில் பண்ணலாம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா இன்பில்டு பேட்டரி இருக்குது. இது வந்து சார்ஜபிள் machine தான். இதில் வந்து டைரக்ட் பவரை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டூனிக் மிஷினோட இந்த மாதிரி கப்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா டியூபிங்ஸை வந்து நம்ம வச்சுக்கலாம். இந்த டியூபிங்ஸு கப்லாம் வந்து வைக்கிறதுக்காக இன்பில்டு ஸ்டாண்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம இதில் வந்து நம்ம பிளேஸ் பண்ணிக்கலாம். என்ன செட்டிங்ஸ் இருக்குது, என்ன இருக்குன்ட்டு நம்ம டிஸ்பிளேவில் இருக்கிறதெல்லாம் பார்த்துப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சார்ஜர்ஸ் இது இருக்குது, சார்ஜ் ஆகிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து லாக் சிம்பிள் இருக்குது. அடுத்ததாக didi symbol இருக்குது. இதில் மெயினாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்க இந்த கப் 1 கப் 2, அதாவது ரெண்டு கப்பை நம்ம வந்து சைமல்டேனியஸாக யூஸ் பண்ண முடியும். ரெண்டு கப்புக்குமே நாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரெஷரை வந்து நம்ம செட் பண்ணி ஒரே டைமில் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். இதில் பார்த்தீங்கன்னாக்க டைமிங்ஸ் பார்த்துப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா மினிமம் என்ன டைமிங் வந்து நம்ம யூஸ் பண்ணலாங்கனாக்கா ஒரு நிமிஷத்துலேருந்து நம்ம எவ்வளோ நாளும் டைம் லிமிட் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பென் பட்டன் மாதிரி இருக்குங்களா, தெரியுதுங்களா? இந்த பென் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகுனாக்க இந்த மாதிரி பிளிங்க் ஆகும். இந்த மாதிரி பிளிங்க் ஆகும். பென் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பிளிங்க் ஆகும். இந்த மாதிரி ஆகும்போது நம்ம வந்து என்னென்னா இதில் வந்து நம்ம எடிட் பண்ண ஆப்ஷன் இருக்குது. அதாவது நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மேலே கீழேயும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் ப்ரெஷர் டைம் வந்து எவ்வளோ நாளும் செட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 100 வந்து செட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்க 475 mmHg இவ்வளோ தான் வந்து நம்மளால் செட் பண்ண முடியும் இந்த ப்ரெஷரு. ஓகே, இந்த ப்ரெஷரை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷருக்கு ப்ளஸ் அமுத்தினாங்கனாக்கா மேக்ஸிமம் போகும். இதில் நான் ஆல்ரெடி மேக்ஸிமமான 475 வந்து நான் செட் பண்ணியிருக்கேன், அதனால் மேலே போட இப்போ கம்மி பண்ணுறேன் பாருங்கள். இப்போ கம்மி பண்ணும் போது நம்ம அதிகபட்சமாக நம்ம பார்த்தோம்னாக்கா மினிமம் எவ்வளோ வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா 100 mmHg வந்து ப்ரெஷர் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் 475 mmHg வந்து ப்ரெஷர் வச்சுக்கலாம். இப்போ இந்த கப்பில் இந்த செட்டிங்ஸ்லாம் நம்ம பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், டிக் பட்டன் அமுத்துனாங்கன்னா போதுமானது. இது வந்து நம்ம செட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வேறு கப்புக்கு, அடுத்து ரெண்டாவதாக இருக்கிற ஒரு கப்புக்கு நம்ம வந்து செட் பண்ணணும்னாக்க சேம் இதே தான். பென் பட்டன் அமுத்துனாங்கன்னா பிளிங்க் ஆகும். அப்போ வந்து நமக்கு என்ன ப்ரெஷர் வேணும், எவ்வளோ டியூரேஷனில் வேணுன்றதை நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ டியூரேஷன் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதில் 1 hour இருக்குது. இப்போ நம்ம அதிகமாக வேணும்னாக்கா அதிகமாக செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு அடுத்து இந்த கிளிக் பட்டன், டிக் பட்டன் அமுத்துனாங்கனாக்கா ஓகே. இப்போ வந்து ரெண்டுமே நம்ம வந்து கப்போட ப்ரெஷர் செட் பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும்னாக்க இதில் வந்து கப் 1 கப் 2க்கான டீஃப்ளேட் இன்ஃப்ளேட் பட்டன் இருக்குது. இதுதான் வந்து கப்பை வந்து இன்ஃப்ளேட் பண்ணுறதும் டிஃப்ளேட் பண்ணுறதும். நம்ம இப்போ வந்து கேபிள்ஸை அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 2 கப்புக்கான கேபிள், அப்புறம் 2 வந்து டூனிக்கே கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 கப்புமே வந்து ஒன்று வந்து 4 இன்ச்சு, ஒன்று வந்து 6 இன்ச் கப்பு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டியூபிங்குமே வந்து கலர் இருக்குது. அதாவது இது கலர் ஏன் கொடுத்துருக்காங்கனாக்கா ஒரே கலராகவும் யூஸ் பண்ணலாம். நம்ம ரைட் லெஃப்ட்டுக்கு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்றதுக்கோசரம் ஏதாவது கலர் கோடிங் இருக்கட்டுமேன்ட்டு கலராக நம்ம வந்து டியூபிங்ஸ் இருக்குது. அடுத்ததாக கப்புமே வந்து கலர் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குது. அதாவது வந்து இது வந்து சைஸ் வரியாக இருக்குது. 4 இன்ச்சு, 6 இன்ச்சு, 3 இன்ச்சு, 2 இன்ச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் வந்து டூனிக்கே கப் இருக்குது. இந்த சைஸ் எதுக்காக வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேஷண்ட்டோட இந்த கையோட அளவு இருக்குங்கள, இங்கே தான் வந்து நம்ம டூனிக்கை அப்ளை பண்ணுவோம். இந்த இடத்துல அப்ளை பண்ணும்போது நம்ம கைக்கு எப்பவுமே அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து 4 இன்ச்சு தான் அப்ளை பண்ணுவோம். காலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 6 இன்ச்சு அப்ளை பண்ணுவோம். அதனால் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. இதுவே சின்ன குழந்தைங்க, அதாவது ஒரு 2 வயசு குழந்தை, 1 வயசு குழந்தை operation வருது, இல்லை ஒரு 10 மாதம் 10 வருஷ குழந்தை operation வருது, அந்த மாதிரி கணக்கில் போடும்போது அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 இன்ச்சு, 2 இன்ச்சு, 1.5 இன்ச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் சைஸில் இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். இப்போ டியூப்பில் பார்த்து இதில் வந்து 2 எண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த எண்டு வந்து கரெக்டாக டூனிக்கை மிஷினுக்கு போகும். இதில் அப்ளை எப்படி இன்செர்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாப் இருக்கும். இந்த நாபை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்செர்ட் பண்ணணும். அப்புறம் இதை விட்டுட்டோம்னா லாக் ஆகிடும். அவ்வளோதான். இதை அப்ளை பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க இப்போ டூனிகேட்டில் நம்ம அப்ளை பண்ணுவோம். இதுதான் வந்து டூனிகேட். இதை வந்து பேஷண்ட்டுக்கு அப்ளை பண்ணும்போது எப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாஃப்ட் ரோல் ஏதாவது வந்து பேஷண்ட்டை ஹர்ட் பண்ணாமல் இருக்கிற மாதிரி சாஃப்ட் ரோல் சுற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டூனிக்கை அப்ளை பண்ணி டைட்டாக கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒன் மோர் கிரிப் பண்டேஜ் ஏதாவது ஒன்று டைட்டாக போட்டு நம்ம வந்து பிளாஸ்டர் போடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த எண்டை வந்து நம்ம இப்போ கனெக்ட் பண்ணிப்போம். ஓகே, இவ்வளோதான். இப்போ டியூனிக்கே வந்து நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு வந்து நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது ஒர்க் ஆகுதான்றதை நம்ம இப்போ எப்படி செக் பண்ணிடுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து 2 பட்டன் இருக்குது. இது வந்து இன்ஃப்ளேட் பட்டன், இது வந்து டீஃப்ளேட் பட்டன். நம்ம இப்போ வந்து இன்ஃப்ளேட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேட் பண்ணியாச்சு. இது வந்து மேக்ஸ் அந்த நம்ம என்ன ப்ரெஷர் செட் பண்ணோமோ அந்த ப்ரெஷரை ரீச் ஆன உடனே இது ஸ்டாப் ஆகிடும்.
இப்போ பார்த்தோன்னா நம்ம 445 ப்ரெஷர் வந்து நம்ம செட் பண்ணோம். இப்போ 445 ப்ரெஷரை வந்து ரீச் ஆன உடனே இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த ப்ரெஷரில் இது கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணும். இப்போ இது வந்து பேஷண்ட் மேலே நம்ம இப்போ வந்து அப்ளை பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ப்ரெஷரில் இருக்கும்போது இந்த இடத்துல டைட் ஆகும்போது இந்த பக்கம் வந்து பிளட் வந்து போகாது. ஓகேங்களா? இப்போ இந்த கப்பு ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இப்போ சைமல்டேனியஸாக ரெண்டு கப்பும் ஒர்க் ஆகுதான்றதை நம்ம செக் பண்ணிடுவோம். இப்போ அடுத்ததாக வந்து இன்னொரு டியூப் இருக்குது, இதையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிப்போம். சேம் அதே தான், நாப் ப்ரெஸ் பண்ணுறோம், இன்செர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அடுத்ததாக ஒன் மோர் கப் இருக்குது, இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிப்போம். ஓப்பன் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். இதுலேயும் சேம் தான், நான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு இன்செர்ட் பண்ணிட்டு விட்டோம்னா போதுமானது. ஓகே, இப்போ அடுத்ததாக ஒரு கப்பு நம்ம வந்து அந்த கப்பில் ஆல்ரெடி நம்ம செட்டிங்ஸு பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னாக்கா 210 ப்ரெஷரு 1.15 மினிட்ஸ் இருக்குது, 1 hour 15 மினிட்ஸில். இப்போ இந்த கப்பையும் வந்து நம்ம இன்ஃப்ளேட் பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், இன்ஃப்ளேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது வந்து இந்த மிஷினில் ரெண்டு விதமான டியூனிகேட்டும் ஒரே டைமில் நம்மளால் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நம்ம இப்போ செக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இதுலேயும் வந்து டார்கெட் நாம் எவ்வளோ ப்ரெஷர் செட் பண்ணோமோ அந்த ப்ரெஷர் ரீச் ஆகிடுச்சு. 210 ரீச் ஆன உடனே ஸ்டாப் ஆகிடுச்சு. அவ்வளோதான், கண்டினியூஸாக ப்ரெஷரை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கு. இந்த டியூனிகேட் எதுக்காக ஹாஸ்பிட்டலில் ஆர்த்தோ surgery பண்ணும்போது மெயினாக யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தாங்கனாக்க, நம்ம operation பண்ணும்போது மேஜரான வெசல்ஸ் ஏதாவது நம்ம கட் பண்ண நேர்ந்தால் அந்த டைமில் வந்து பிளட் லாஸ் ஆகும். அதனால் வந்து இதை அப்ளை பண்ணும்போது அந்த பிளட் வெசல் வந்து டைட்டாக இருக்கும். அதன் மூலயமா வந்து பிளட் லாஸ் வந்து ரொம்ப கம்மியாகும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தாங்கனாக்க, ஆர்த்தோ சர்ஜரியில் காலு கையில் வந்து surgery பண்ணும்போது இந்த tourniquet ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து கப்பு வந்து இன்ஃப்ளேட் ஆகிருக்கு. இப்போ வந்து நம்ம இதை வந்து டீஃப்ளேட் பண்ணணும். எப்படி பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து சர்ஜரிலாம் முடிஞ்சிருச்சு, இன்பிட்வீனில் நமக்கு டூனிக்கே வேண்டாம், அப்போ வந்து நம்ம டீஃப்ளேட் பண்ணணும்னாக்க இங்கே டீஃப்ளேட் பட்டன் இருக்குது. இப்போ நம்ம கப்பு ஒன்றை வந்து டீஃப்ளேட் பண்ணிப்போம். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு இன்ஃப்ளேட் பண்ண கப்பு. இப்போ நம்ம டீஃப்ளேட் பண்ணுவோம். இப்போ டீஃப்ளேட் பண்ணிருக்கோம். டீஃப்ளேட்டுக்கு என்ன பண்ணணும்னாக்க லாங் ப்ரெஸ் பண்ணணும். அப்போ வந்து லாங் ப்ரெஸ் பண்ணும்போது தான் இந்த கப்பு வந்து டீஃப்ளேட் ஆகும். இப்போ வந்து டீஃப்ளேட் ஆகிட்டு இருக்கு, பார்த்துக்கோங்க. கப்பு ஒன்று வந்து டீஃப்ளேட் ஆகிட்டு இருக்கு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கப்பு வந்து டீஃப்ளேட் ஆகிடுச்சு.
TOURNIQUET வந்து.
இப்போ கப்பு டீஃப்ளேட் ஆனதுக்கப்புறமும் இதில் வந்து இது இருக்கும், இன்ஃப்ளேட்லேயே இருக்கும். இப்போ என்ன பண்ணோம்னாக்கா நம்ம வந்து இந்த கனெக்ஷனை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம்னாக்கா இந்த கப்பு வந்து ஆல்மோஸ்ட்டு டீஃப்ளேட் ஆகிடும். இதில் வந்து ஏர் வெளியே வந்ததுக்கப்புறம் அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த கப்பு வந்து நம்ம டீஃப்ளேட் பண்ணிவிடுவோம். இதுவும் வந்து லாங் ப்ரெஸ் தான். ஒன்ஸ் டீஃப்ளேட் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த நாபை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். சேம் machine லேருந்து ரிமூவ் பண்ணுறதும் சேம் தான். இந்த நாபை ப்ரெஸ் பண்ணிட்டு டியூபை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஓகே, இது போல் அடுத்தடுத்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.